பிஜேபி ஒரு டிக்ளைனிங் பவர் தான்.
ஆ.
பிஜேபி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்த அந்த மோகம், பிஜேபி மீதான மோகம், மோடியின் மீதான மோகம்லாம் இப்போ கிடையாது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலில் மெஜாரிட்டியோடு ஜெயித்தாங்க.
ம்.
அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தனி மெஜாரிட்டியாக பெரிய அளவில் ஜெயித்தாங்க, முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு.
ம்.
அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா அப்படியே அது பத்தாண்டுகளில் அவருடைய மவுசு குறைஞ்சி போய் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆதரவோடு தான் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க.
ம்.
எனவே இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்த அந்த பலம்லாம் இன்றைக்கு பிஜேபிக்கு தேசிய அளவில் கிடையாது. இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்திலே அவங்க வந்து தண்ணி காட்டிட்டாங்க மக்கள்.
ம். ம்.
எனவே தமிழ்நாட்டிலாம் வந்து பிஜேபிலாம் ரொம்பலாம் வந்து சவுண்டு விட முடியாது.
ம்.
அமித்ஷாலாம் வந்து ரொம்பலாம் சவுண்டு விட முடியாது.
ம்.
ஏதோ அந்த வழக்கு இருக்குது, இந்த இரட்டை இலை வழக்கு, ஓபிஎஸ் உள்ளே இருந்துட்டு உள்ளடி வேலை பார்த்துட்டு கொண்டு இருக்கிறாரு.
ம்.
இன்னொரு பக்கம் தினகரன், சசிகலா அவங்க நெருக்கடி, இதெல்லாம் இருக்க போய் எடப்பாடி பழனிசாமி கட்சியை காப்பாற்றணும், சின்னத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி சில சமரசங்கள் பண்ணி பிஜேபியோட கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து அடுத்ததாக சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறார் கோயம்புத்தூர்லேருந்து.
ம்.
அதே நாளில் பார்த்தீங்கன்னா அமித்ஷா திரும்ப சென்னைக்கு வரார். அப்போ அமித்ஷாவை அவர் பார்க்கல. அப்போ அவர் அங்கே சுற்றுப்பயணத்தை தனியாக ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
ம்.
அப்போ இது வந்து எப்படின்னா, இந்த சுற்றுப்பயணத்திற்கான தொடக்கம் மட்டும் இல்லை, பிஜேபி அதிமுகவுக்கான மோதலுக்கான தொடக்கம்.
ம்.
சரிங்களா? பிஜேபி வந்து எல்லாம் ரொம்பலாம் இனி ஆட்டம் தமிழ்நாட்டில் போட முடியாது. ஏன்னா மத்தியில் வந்து அவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் தான் தமிழ்நாட்டில் அவங்க எதுனாலும் செய்ய முடியும்.
ம்.
இப்போ மத்தியில் அடுத்த முறை நிச்சயமாக அவர்கள் ஆட்சிக்கு வரப்போகிறதில்லை. இது வந்து அதிமுக தலைவர்களுக்கும் தெரியும். பிஜேபியை வந்து உள்ளேருந்து காலவாரி விடுறதுக்கே அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
அவர் ஒருத்தரே போதும். பிஜேபி யாரும் ஒழிக்கிறதுக்கு புதுசாக தமிழ்நாட்டில் வரணுங்கிற அவசியமே இல்லை.
ஸோ தவளை தன் வாயால் கெடுங்கிற மாதிரி நிரூபிச்சிட்டு இருக்காரு.
அண்ணாமலையே, ஆமாம், அண்ணாமலை பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க.
ம்.
அந்த கோபத்தில் அவரே வந்து இந்த அதிமுக பிஜேபி கூட்டணியை உடைப்பதற்கு, ஏன்னா அவர் தலைவர் பதவி விட்டு போனதுக்கு என்ன காரணம்? இந்த அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சா நான் போயிடுவேன்னாரு, அமைஞ்சிருச்சு, போயிட்டார்.
ஆ.
பட் இதை வந்து அவர் கடைசி வரைக்கும் வந்து அவர் விட மாட்டார்.
காப்பாத்துவாராங்கிறது தெரியல. ஆ.
அவர் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கின்னு இந்த கூட்டணி உடைக்கிறதுக்கு ஒரு பக்கம் ட்ரை பண்ணுவார்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இப்போ பிஜேபியின் தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், அவருடைய பணம் வந்து பிடிபட்டது.
ம்.
கரெக்டாக வந்து கடந்த ஆண்டு அந்த தேர்தலின் போது அவருடைய பணம் பிடிபட்டது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம்.
அதையே போட்டு கொடுத்தது அண்ணாமலை தான்ங்கிற குற்றச்சாட்டுலாம் இருக்குது.
ஆ.
அப்போ வந்து என்னென்னா, அண்ணாமலையே போதும், பிஜேபியை ஒழிப்பதற்கு தமிழ்நாட்டில் அண்ணாமலை போதும் அப்படின்னு.
<laughs> இது சார், அதே மாதிரி இன்னொரு கேள்வி. பாமக அப்படிங்கிற இந்த ஒரு கட்சியில சமீபத்துல வேற ஒரு யூடியூபர் சவுக்கு சங்கர் அவரே வந்துட்டு ராமதாஸ் அவர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது உங்களுடைய மகன் அன்புமணி அவர்கள் ஆஹ், வெளியே இடத்துல பொது இடங்கள்ல பேசும்போது ராமதாஸ் அவர்களுக்கு புத்தி பேதலிச்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்ல வந்து அவர் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியவே அவர் நேரடியா ராமதாஸ் கிட்ட சவுக்கு சங்கர் கேட்டிருந்தார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது உண்மையாகவே அது நானும் அந்த இதெல்லாம் பார்த்தேன், ஃபுல் இன்டர்வியூ நான் பார்த்தேன்.
ம்.
ராமதாஸ் அவர்களுடைய பதில் நம்ம கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஆ.
ஏன்னா ஒரு வயசான காலத்தில் ஒரு மூத்த அரசியல் தலைவர், பல ஆளுங்கட்சிகள் ஆண்ட கட்சிகள் எல்லாம் வந்து அலற விட்டவர், அவர் வந்து இப்படி ஒரு சூழலில் தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்பவும் வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்குது.
ம். ஓ! வேதனையா இருக்கு. ம்.
அவரே அழுதுக்கிறார், அழுதுறார். அந்த இன்டர்வியூவில் வந்து அழுது அவர் கண்ணுலேருந்து தண்ணி வர்றதை நம்ம பார்க்க முடியுது.
ம். ம்.
அப்போ என்னன்னு சொன்னால், அதான் அந்த அதிகாரம் அப்படிங்கிறது வந்து அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் வந்து ஒரு தனி மனிதனை ஆட்டுவிக்கும் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க முடியுது.
ஆ.
ஏன்னா அன்புமணி அவர்கள் வந்து தன்னுடைய தந்தை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த அரசியலில் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கு அவர் இவ்வளோ தூரம் நடந்து கொள்வது அப்படிங்கிறது உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம், ஒரு முறை இல்லாத விஷயம்.
ம். ம். ஒரு முறையில்லாத ஒரு விஷயமாவும் இருக்கு. ம், ம்.
அன்பு அவர் ராமதாஸ் கூட ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, அவ்வளோ சீக்கிரமாக யாரும் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
தன்னுடைய பையனை பற்றிலாம் அவ்வளோ சீக்கிரமாக யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அப்போ அவர் அவ்வளோ தூரம் வேதனையில் இருக்க போய் தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் என்னுடைய பையனை வந்து நல்லா படிக்க வச்சேன், நல்லா வளர்த்தேன், நல்லா பதவியெல்லாம் கொடுத்தேன், முப்பத்தி மூணு வயசில் வந்து முப்பத்தஞ்சு வயசில் மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தேன், எல்லாமே கொடுத்தேன்.
ம். ம்.
ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கொடுக்கல.
என்னது?
என்ன அப்படின்னா நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ஆஹா! ம்.
தந்தையிடம் எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பண்புகளை கற்றுக் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிற அளவுக்கு தான் அங்கே நிலைமை வந்து போயிருக்கு.
ம். ம். Okay sir.
எனவே இதுவுமே வந்து என்னென்னா சே அதாவது வந்து கூடா நட்பு கேடாய் முடியுங்கிற மாதிரி தான்.
ம்.
பிஜேபியோடு இவர்கள் என்றைக்கு கூட்டு சேர்ந்தாங்களோ அன்னைக்கு தான் அந்த கட்சியினுடைய வீழ்ச்சி, பாமகவினுடைய வீழ்ச்சி வந்து தொடங்குறதை நம்ம பார்க்க முடியுது.
ம்.
அதே போல் வந்து பெண்கள் தலையீடு அப்படிங்கிறது ஒரு கட்சியில் வந்து அந்த கட்சி எவ்வளோ தூரம் பாதாளத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதையும் நம்ம பாமகவில் பார்க்க முடியும்.
ம்.
ஏன்னா ராமதாஸ் அவர்கள் சொல்லும்போது தொடர்ந்து வந்து அன்புமணி அவருடைய மனைவியையும் சௌமியா அன்புமணி அவர்களையும் வந்து தொடர்ந்து குற்றம் சுமத்துவதை நம்ம பார்க்க முடியுது.
ம். சௌமியா. ம். ம்.
எனவே பாமகவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அன்புமணி அவர்கள் வந்து இப்போதும் கூட ஒன்றும் பெருசாக எதுவுமே அங்கே ஆகலை, எல்லோருமே இன்றும் கூட ஒற்றுமையாகத்தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவர் வந்து இப்பவும் கூட அவர் தன்னுடைய தந்தையோட தலைமையை நான் ஏற்றுக்கொள்ள தயார், அவர் சொல்வது மாதிரி நான் வந்து இவர் என்னுடைய தந்தை என்ன சொல்கிறாரோ அவர் தான் தலைவர், அவர் இருக்கும் வரைக்கும் அவர் தான் தலைவர், அவர் நிறுவனர், அவர் தான் தலைவர், அவர் சொல்வதை நான் வந்து கேட்பேன், எனக்கு எந்த பதவி இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு அவர் வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த கட்சி வந்து மீண்டும் வந்து பழைய நிலைக்கு வந்து திரும்பும் திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். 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 மேலோங்கி வரும். ம். ம்.
ஏன்னா அது ஒரு பிற்படுத்த சமூகத்தினுடைய கட்சி, பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய ஒரு கட்சி.
ம்.
அந்த பிற்படுத்தப்பட்ட சமூகம் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில் பதிமூணு சதவீதம் இருக்காங்க வன்னியர்கள்.
ம். ம்.
இது இல்லாமல் அந்த கட்சியை வந்து அவங்க வந்து ஒரு பொது கட்சியாகத்தான் வடிவமைச்சாங்க. ஒரு பொருளாளராக ஒரு இஸ்லாமியர், அதே போல் வந்து தலைவர் இதாக ஒரு பொதுச் செயலாளராக ஒரு ஆதி திராவிடர், இப்படி தான் அந்த கட்சி ஒரு சமூக நீதி அடிப்படையில் கட்டமைச்சாங்க.
ம்.
எனவே அந்த கட்சிக்கான தேவை அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து இருக்க தான் செய்யுது.
ம்.
எனவே அவங்க வந்து அந்த உட்கட்சி பிரச்சனையெல்லாம் வந்து அவங்க தூக்கி போட்டுட்டு அவர்கள் ஒற்றுமையாக சேர்ந்து இது மதவாத சக்திகளோட மதவாத சக்திகளை விரட்டி அடிப்பதில் அவங்க முன்னணியில் இருக்கணும், அவங்க முனைப்பு காட்டணும்.
ம்.
அதே போல் இந்த சாதிவாத சிந்தனையிலேருந்து அவங்க வெளியில் வரணும். ஏன்னா அவர்களுமே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் தான்.
ம்.
அவங்களுமே வந்து ஒரு பெரிய ஒரு வளர்ந்த இப்போ எஜுகேஷ்னலி இந்த எக்கனாமிக்கலி சோசியலி வந்து பெரிய ஃபார்வேர்டு ஒன்றும் கிடையாது. அவங்களுமே கஷ்டப்படக்கூடிய மக்கள் முன்னேற்றத்துக்காக தான் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
ம், ம்.
அப்போ அவங்களும் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த சாதிய சிந்தனைகளை அப்போ அப்புறப்படுத்தணும். அதே போல் மதவாத, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த மதவாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் அந்த சமூக மக்களிடத்தும் போய் கொண்டு போய் சேர்த்துட்டு வராங்க. அப்போ அவங்க அதெல்லாம் வந்து விழிப்புணர்வோடு இருந்து அந்த கட்சியை காப்பாற்றணும், அவங்க இதெல்லாம் செஞ்சாகணும்.
ம். ம்.
இல்லைன்னா அது இன்னொரு பிஜேபி இன்னொரு விங்காத்தான் ஆகும். பட் அந்த சமூக மக்கள் வந்து அவங்க பிஜேபிட்டியோ அல்லது தொடர்ந்து பாமக இருக்க போகிறதில்ல. அவங்க திமுக அதிமுகன்னு சொல்லி எந்த கட்சி தமிழ்நாட்டில் வந்து பெரிய கட்சியோ அதை நோக்கி போயிடுவாங்க.
ம்.
இப்போ vijay வந்தாலும் vijay நோக்கி போயிடுவாங்க.
ம்.
ஏன்னா கட்சியை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலைமைக்கு அன்றைக்கி அவங்க தான் இருக்கிறாங்க.
ஓகே சார், இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ எதிர்வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பாமக வந்து இப்போ அவங்க உள்கட்சி பூசல் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவங்களுடைய கூட்டணி வந்து இவங்களுடைய ஆதரவு எந்த கட்சிக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க? டிஎம்கேவுக்கா ஏடிஎம்கேவுக்கா?
இல்லை, இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போதைக்கு அதிமுக கூட்டணியிலேருந்து வெளியில் வர்றோம் அப்படின்னோ அல்லது பிஜேபி நாங்கள் எதிர்க்கிறோன்னோ வெளிப்படையாக ரெண்டு பேருமே சொல்லலை.
ம்.
குறிப்பாக அன்புமணி சொல்ல, அன்புமணி வந்து அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது அவர் பிஜேபி அலைன்ஸ் தான், பிஜேபி கூட தான் கூட்டணி, ஏடிஎம்கே கூட கூட கிடையாது.
ம். ம். ம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலோட பாருங்கள், அவங்க பிஜேபி கூட பிஜேபி கூட சேர்ந்தா ஜெயிக்கவே மாட்டோம்னு தெரிஞ்சும் கூட பிஜேபி கூட தான் அன்புமணி போய் கூட்டணி வைக்கிறார்.
ம். ஆ, ஆ.
அப்போ அவர் வந்து அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அவர் பிஜேபி தான், பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறது தான் முன்னுரிமை. அவருக்கு அதிமுக வந்து செகண்ட் சாய்ஸ் தான், திமுக வந்து சாய்ஸ்லேயே இல்லை. பட் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவரும் வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறார், நான் வந்து பிஜேபி கூட்டணி கிடையாது இந்த முறை அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறார்.
ம்.
அப்போ அவரும் வந்து அந்த அங்கேயுமே ஒரு இது ஹேண்ட் அவருக்கு இருக்குது, பிஜேபி கூட்டணியிலையும் அவர் இருக்கிறார்.
ம்.
இப்போ தொடர்ந்து அவர் வெளியில் வந்ததாக சொல்லலை. பட் அதே நேரம் வந்து அவருக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களை புகழ்ந்து பேசுகிறது, காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வ பெருந்தகை போய் அவர் போய் பார்த்துருக்கிறாரு.
ம்.
அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு செகண்ட் சாய்ஸ் இருக்குது. யாருக்கு? ராமதாஸ் அவர்களுக்கு செகண்ட் சாய்ஸ் இருக்குது. அது என்ன சாய்ஸ்னால் திமுக.
ம். ஆ.
அப்போ இப்போ அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டார், கூட்டணி சம்மந்தமாக என்கிட்ட தான் பேசணும், என்கிட்ட தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆ.
இப்போ இடையில பார்த்தீங்கன்னா அன்புமணி போய் டெல்லிக்கு போகிறாருங்கிற செய்தி வருது.
ம்.
டெல்லிக்கு போய் ராஜ்நாத் சிங்கை போய் பார்க்க போகிறாரு, ஜேபி நட்டாவை பார்க்க போகிறாரு, அமித்ஷாவை பார்க்க போகிறாருங்கிற மாதிரி பல்வேறு செய்திகள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு.
ம். ம்.
அப்போ என்னன்னு சொன்னால் அன்புமணி கன்ஃபார்ம் பிஜேபி தான், அவர் பிஜேபி தான் போக போகிறார்.
ம்.
ராமதாஸ் வந்து கன்ஃபார்மாக வந்து அவர் வந்து எங்கே போவாருங்கிறத இன்னும் அவர் முடிவெடுக்கல. அவர் தான் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கிறார்.
ம்.
கடைசி நேரத்தில் வந்து காம்ப்ரமைஸ் ஆகி அவரும் பிஜேபி கூட அதிமுக கூட போவதற்கு வாய்ப்புகள் தான் அதிகம். சப்போஸ் அதிமுக பிஜேபி கூட்டணியே வரல அப்படின்னா கூட பிஜேபி கூட போவதற்கான வாய்ப்புகள் தான் பாமகவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது.
ஓகே சார், இப்போ இங்கே ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, கட்சியினுடைய நிறுவனரும் தலைவரும் ராமதாஸ் அவர்கள் தான் அப்படின்னு ஊரறிஞ்சு உலகறிஞ்ச விஷயம். அப்படி இருக்கிறப்போ இந்த கட்சியை வந்து தன்னோட அப்பாவோட எதிர்ப்பை மீறி அவரை தன்னிச்சையா போறதுக்கு கட்சியில வந்து அவருக்குன்னு ஒரு பவர் இருக்கா அன்புமணி அவர்களுக்கு?
அதான் ஆ அதுதான் என்னன்னா இப்போ பிரச்சனை என்னென்னா, ராமதாஸ் அவர்கள் வந்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாகவே கட்சி அவர் கண்ட்ரோலில் இல்லை.
ம். ஆ.
அவர் சும்மா பெயரளவுக்கு தான் அவர் வந்து இருந்துகிட்ருக்கிறார்.
ஆ.
கட்சியோட முழு கண்ட்ரோலையும் வந்து ராம அன்புமணி அவர்களும் அவருடைய மனைவியும் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அதனால தான் கட்சியை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் யாருமே ராமதாஸின் பக்கம் போகாமல் இருந்தாங்க.
ம்.
இப்போ தான் அருள் அப்படிங்கிற அந்த எம்எல்ஏ போயிருக்கிறாரு, ஜி கே மணி, இந்த மாதிரி சில மூத்த நிர்வாகிகள்லாம் இப்போ ராமதாஸின் பக்கம் போய் அவர்களுடைய பலத்தை வந்து இப்போ காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
பட் இன்னும் டைம் ஆக ஆக இன்னும் நிறைய பேர் வந்து ராமதாஸ் அவர்களின் பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ம்.
ராமதாஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எப்படினாலும் அவர்கிட்ட தான் கட்சி திரும்பவும் போக போகுது.
ம்.
இப்போ அதிமுக நிலவக்கூடிய பிளவுங்கிறது வேறு, இப்போ எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் நிலவக்கூடிய பிளவு வேறு, சசிகலாவிற்கும் எடப்பாடிக்கும் நிலவக்கூடிய பிளவுகள் வேறு, சரிங்களா?
ஆ. ம். ம். ம்.
இதையும் இதையும் நம்ம ஒப்பிட முடியாது. ஏன்னா இவங்க வந்து டே இப்போ அமமுகன்னு தனியாக ஒரு கட்சியை டிடிவி தினகரன் ஆரம்பித்தார்.
ம்.
அந்த மாதிரி இவர்கள் ஆரம்பிக்க போகிறது கிடையாது. இவங்க வந்து இப்படி சண்டை போட்டிருப்பாங்க, கடைசியில் காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க.
ம். ம்.
இதுதான் நடக்க போகுது. யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போயிடுவாங்க. பட் அது வரைக்கும் வந்து என்னென்னா அந்த கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டுரும்.
ம்.
உதாரணத்துக்கு ராமதாஸ் கூட சேர்ந்தவங்க ஒரு ஒரு பிரிவாகவும், அன்புமணி கூட சேர்ந்தவங்க ஒரு பிரிவாகவும் இருப்பாங்க. இப்போ இந்த பிரிவு வந்து நாளாக நாளாக இன்னும் பயங்கர ஸ்ட்ராங்காகும். ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அப்பாவும் பையனும் ஒன்று சேரும்போது இந்த யாரெல்லாம் வந்து ராமதாஸ் அவர்கள் கூட இருக்கிறாங்களோ அவங்க அப்படி கட்சி விட்டு வெளியில் போகிற ஒரு நிலை ஏற்பட்டுரும்.
ம். ம். ஓ!
அதுதான் ஏற்படும், இயல்பாக அப்படி தான் நடக்கும்.
ம்.
ஏன்னா வந்து அவர் அதிகார மையமாக ராம அன்புமணி வராரு அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக இவங்கெல்லாம் வந்து வெளியில் போகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுரும்.
ம்.
இது வந்து பல நம்ம அரசியல் சூழல், இப்போ உதாரணத்துக்கு வெஸ்ட் பெங்காலில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக க ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க கம்யூனிஸ்ட்டுகள்.
ம்.
அவங்களுக்கு எதிராக அங்கே இருந்தது வந்து ஃபஸ்ட்டு காங்கிரஸ்.
ம்.
அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மம்தா பானர்ஜி வராங்க. மம்தா பானர்ஜி வந்ததுக்கு இப்போ வந்தவுடனே அதற்கு பிறகு மம்தா வெஸ் சிபிஎம் அப்படின்னு சொல்லி இருக்குது.
ம்.
அதற்கு பிறகு வந்து புதுசாக பிஜேபி வந்து உள்ளே என்ட்ரி ஆகுது. உள்ளே பிஜேபி என்ட்ரி ஆனவுடனே பார்த்தீங்கன்னா பிஜேபியா மம்தாவா அப்படிங்கிற அந்த இரு இருமுனை போட்டி வந்ததுக்கப்புறம் சிபிஎம்மில் உள்ளவங்களாம் எப்படி முடிவு பண்ணுறாங்கன்னா, இனிமேல் நம்மளுடைய எதிரி வந்து நமக்கு வந்து மம்தா தான், புரியுதுங்களா?
ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு யார் எம் எதிரி? மம்தா. அப்போ இப்போ வந்து கம்யூனிஸ்ட் பலம் இல்லாமல் போயிடுச்சு. அங்கே வந்து பலமாக வர்றது யாருன்னா பிஜேபி. அப்போ மம்தாவை நம்ம பழி வாங்கணும் அப்படின்னா நம்ம பிஜேபியில் தான் போய் சேரணும், சரிங்களா? கொள்கை கோட்பாடு வேறு இருந்தாலும் கூட நம்ம பிஜேபியில் போய் சேர்ந்துருவோம், அவங்க தான் வந்து மம்தாவை எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து என்ன செய்கிறாங்க, கொத்து கொத்தாக கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்க போய் பிஜேபியில் போய் சேர்ந்ததை பார்க்க முடியுது, கொள்கையெல்லாம் தாண்டி.
ம். ஓகே.
எனவே வந்து எப்படின்னா இவங்க வெளி வெளிப்பகை கட்சி அரசியல் பகையெல்லாம் தாண்டி உள்கட்சிக்குள்ளேயே பிரச்சனை வந்துருச்சுல. ஒரே கட்சியில் இருப்பவர்கள் இரு அணியாக மாறும்போது ஒரு அணியோட கை ஓங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு அணி என்ன செய்வாங்கன்னா அந்த கட்சிக்கு எதிரணி யாரோ அவங்கள்ட்ட போய் சேர்ந்துருவாங்க. இதுதான் வந்து நடக்கும்.
Okay sir. அதே மாதிரி இன்னொரு கேள்வி சார். இப்போ தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கட்சியினுடைய நிறுவனரும் தலைவரும் அவர் ஒரு சினிமா நடிகர்.
ஒரு அவர் நடித்த அந்த கோட்டு திரைப்படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து போகிற அந்த காரில் கூட சிஎம் அப்படிங்கிற அந்த சீரியல் தான் அங்கே வந்து ஹைலைட் பண்ணி பண்ணி ஜூம் பண்ணி காமிப்பாங்க. அப்போ அந்த சிஎம் அதுக்கான அர்த்தமே வந்துட்டு முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு தான் அந்த காருக்கே அப்படி ஒரு சீரியல் வச்சாங்கன்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நடிகர் விஜயோட அந்த சிஎம் கனவு நனவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல?
ஆ வாய்ப்பு இருக்குது.
ஆ
ஏன்னா vijay அவ்வளோ சீக்கிரம் நம்மளாம் புறக்கணிக்க முடியாது.
ஆ
தமிழ்நாடு வந்து சினிமா அப்படின்னு சொன்னால் உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம், சரிங்களா?
ஓ
அது சரியாக தவறாங்கிறது வேறு.
ம்
vijay சிஎம் ஆவது சரியாக தவறா அப்படிங்கிறது அது தனி சாப்டர்.
ம்
பட் தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கிற சூழலில் அவரால் ஆக முடியுமா முடியாதா அப்படிங்கிற கிரவுண்டில் ரியாலிட்டி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவருக்கு அதுக்கான சான்சஸ் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
ஆ ஆ
ஏன்னா அவர் இப்போ எடுத்த எடுப்புலேயே அவர் ஒரு பதினஞ்சு பெர்சன்டேஜ் வாக்குகளை வாங்கிடுவார். அவருக்கு அந்த அளவுக்கு பெண்களினுடைய வாக்குகள் வந்து இருக்குது.
ம் ம்
இளைஞர்கள், அதாவது பதினெட்டு வயசு இருபது வயசு உள்ள உலகம் தெரியாத இளைஞர்கள், அரசியல் தெரியாத இளைஞர்கள், அவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் நிறைய பேர் கண்ணை மூடிட்டு வாக்களிப்பாங்க.
ஓ ம்
ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஓட்டர்ஸு நிச்சயமாக வாக்களிப்பாங்க.
ம்
ஏற்கனவே vijay இவர் நம்ம கமல்ஹாசன், சீமான் அவர்களுக்கு வாக்களித்தவர்கள்.
ம்
சீமானுடைய வாக்கு வங்கி ஒன்றும் குறையாது, அது அப்படியே தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் அதிகமாகும்னு வைங்களேன்.
ஓகே.
பட் வந்து விஜய்க்கும் வந்து அந்த இளைஞர்கள் வாக்கு பெரும்பாலும் வரும். எனவே அவர் பதினஞ்சு சதவீத வாக்குகள்லாம் அசால்ட்டாக சாதாரணமாக வாங்கிடுவார்.
ம்
எனவே அவருக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் கூட்டணியை வைத்து தான் அவரால் முதலமைச்சராக ஆக முடியுமா இல்லையாங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
ம்
கூட்டணி இல்லாமல் தனிச்சு நின்று முதலமைச்சர் ஆக முடியாது.
ம்
கூட்டணின்னு வரும்போது அவருக்கு இயற்கையான கூட்டணி வந்து சீமான் தான்.
ம்
சீமானோட சேர்ந்து நின்னார்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பர்சன்டேஜ் வாய்ப்புகள் அவருக்கு இருக்குது.
ம்
பட் நூறு பர்சன்டேஜ் வேணும்ல.
எப்படி சார் சீமானே பல இடத்துல வடை வாங்கியிருக்காருன்னு நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் எப்படி அவர் கூட வந்து தவெக வந்து கூட்டணி வச்சா அது எப்படி இருக்கும்?
இல்லை சி இல்லை அதாவது சீமான் தான் முரண்டு பிடிக்கிறார்.
ஆ
சீமான் ஒத்து வந்துட்டார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அவங்க இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கிட்ட ஓட்டு வாங்கிடுவாங்க.
ஓ
இன்னும் கொஞ்சம் கூட்டணி பலமாகுது, ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குற அளவுக்கு அவங்க பெரிய பெரிய கட்சிகளோட கூட்டணி வைக்கிறாங்க. பெரிய கட்சின்னா என்ன, அவங்களுக்கு அடுத்த நிலையில் உள்ள கட்சிகள் பாமக, காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்டுகள், ஏற்கனவே மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று அமைச்சாங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு கூட்டணி வந்து பலமாக தேமுதிக, இந்த மாதிரி திமுக அதிமுக இல்லாமல் ஒரு பெரிய கட்சிகளோட கூட்டணி அமையுதுன்னு வைங்களேன், நிச்சயமாக அவங்களால vijay வந்து சிஎம் ஆக முடியும்.
ம்
vijay சிஎம் ஆகிறத முதல்ல இவர் ஒத்துக்கணும்ல, சீமான் ஒத்துக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்குது.
சீமான் ஒத்துக்கணும். ம்
எனவே இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுதான், கூட்டணியெல்லாம் அமைஞ்சால் மட்டும்தான் சாத்தியம். இல்லைன்னு சொன்னால் நிச்சயமாக அடுத்த எலெக்ஷன் தான். இப்போ இவர் தனியாக நின்று வாக்குகளை காட்ட போகிறாரா இல்லை கூட்டணி சேர போகிறாராங்கிறது தான். என்னையை பொறுத்த வரைக்கும் அவர் கூட்டணி தான் போவார், தனியார் நிற்பதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா vijay தனியாக நின்று எவ்வளோ செலவாகும், என்ன ஏது எல்லாமே அவருக்கு தெரியும். அதனால் தனியாக நிற்பதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் சிஎம் நடக்காதுன்னுலாம் ஒன்று சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலில் வந்து vijay சிஎம் எல்லாம் ஆக முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. எதுனாலும் நடக்கலாம்.
அப்ப இதையும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்பவே ஒரு ட்விஸ்ட் நீங்க அந்த இடத்துக்கு வச்சுட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. நிச்சயமாக நடிகர்கள் வந்து தமிழ்நாட்டு நடிகர்களுக்கு அவ்வளோ பெரிய மாசு இருக்குது. அதுவும் வந்து நடிகர் அப்படின்னா உடனே எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பித்தார், சரத்குமார் ஆரம்பித்தார், கார்த்திக் ஆரம்பித்தாருங்கிறாங்க. அது க கம்பேர் ஒப்பீடே தவறான ஒப்பீடு.
ம். ம், ம்.
அதே போல் விஜயகாந்த்னு சொல்கிறாங்க. விஜயகாந்தையும் விஜயும் ஒப்பிடவே தவறு. vijay பிரபாகர் கூட சொல்லியிருக்கிறாரு, விஜயகாந்தையும் vijay ஒப்பிடாதீங்க, விஜயகாந்த் வந்து எவ்வளோ பெரிய மாசுங்கிறாரு.
ம். விஜயகாந்த் எல்லாம் ஒப்பீடுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதர் விஜயகாந்த்.
உண்மை என்ன ஆ அப்படிங்கிறாரு. உண்மையான இது என்ன அப்படின்னு சொன்னால், விஜயகாந்துக்கு கூட பெண்கள் வாக்குகள்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
விஜயகாந்துக்கு யாருடைய வாக்குகள் இருந்துச்சுன்னு சொன்னால், ஒரு முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், முப்பது டு நாற்பது நாற்பத்தஞ்சு வயதுக்கு உட்பட்டவர்கள் இருப்பாங்கள்ல, இது நிறையா ஃபைட்டு படம் பார்ப்பாங்க, இவர்களுடைய வாக்குகள் தான் விஜயகாந்துக்கு இருந்ததே தவிர மற்றபடி வந்து பெண்கள் வாக்குகள் குறிப்பாக வந்து அவருக்கு பெருசாக இல்லை.
ம். ம், ம். ம். ஓகே.
ஆனால் விஜய்க்கு அப்படி கிடையாது. பெண்கள் வாக்குகள் நிறையா இருக்குது.
ம்.
குழந்தைகளுக்கு ஒருவேளை வாக்கு இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி உடனே முதலமைச்சர் கூட ஆயிடுவார்.
<laughs>
புரியுதுங்களா? அதனால் விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படிங்கிற தனிச்சு அவராக நின்று வரணும் அப்படின்னா அந்த டைம் எடுக்கும். பட் இப்போ கூட்டணி அமைந்தால் அவருக்கு வந்து இப்போதே அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அப்ப அரசியல்ல அனுபவம்.
ஏன்னா அரசியலில் வந்து ஒரே ஒரு எம்எல்ஏலாம் முதலமைச்சர் ஆகியிருக்கிறார்.
ஓ.
சரிங்களா? ஒரே ஒரு எம்எல்ஏலாம் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வந்து அவர் பேர் வந்து இது அவர் பேர் வந்து அவர் பேர் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, மதுகோடாவா இல்லையான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரே ஒரு எம்எல்ஏவாக இருப்பவரெல்லாம் முதலமைச்சராக ஆகியிருக்கிறாரு. அதே போல் நம்ம மகாராஷ்டிரா மாநிலத்திலாம் பார்த்தோம், ஏக்நாத் ஷிண்டே, அவர் வந்து கட்சி உடைத்து கொண்டு போய் வந்து மெஜாரிட்டி இல்லைனாலுமே அவர் வந்து முதலமைச்சராக ஆனார்.
ம். ஓகே.
எனவே வந்து அரசியல் அதெல்லாம் வந்து இருக்குது.